அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்குங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கிக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ். தூங்கி எந்திரிச்சு கண்ணை தொடச்சி பார்த்தா நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் வந்து கண்ணு முன்னாடி நிற்கிறாரு. ஒரு அன்அஃபீஷியல் விசிட்டு, சொல்லாமல் செய்யாமல் போய் நின்ட்டார். ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அவருக்கே அந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் என்னும்போது உங்களுக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் இருக்கும் இன்றைக்கி. அந்த அளவுக்கான ஒரு சர்ப்ரைஸ் தகவலை உங்களை சர்ப்ரைஸோடு பார்த்தலாம். நீங்களும் கொஞ்சம் சர்ப்ரைஸாக காத்துட்ருங்க. சர்ப்ரைஸுக்குள்ளே போயிடலாம் நம்ம. ஸோ சர்ப்ரைஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஐயோ என்ன எத்தனை சர்ப்ரைஸு, ஐயோ சான்ஸே இல்லைங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சர்ப்ரைஸ் பதிவு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ ஒன்று பார்த்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பார்த்துக்கோங்க. இதை பார்த்த உடனே உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுது அப்படின்றத அப்படியே உங்கள் கிரகிச்சிக்கோங்க. உங்களுக்குள்ள கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் விசிட் பண்ணியிருக்கிறாரு உக்ரைனுக்குள்ளே. ஸோ அவங்க இரண்டு பேர் என்ன பேசினாங்க அந்த அதிரடி தகவலெல்லாம் கொஞ்சம் அப்புறம் லேட்டாக பார்த்துக்கலாம். ஆரம்பத்தில் அந்த மாதிரி அதிர்ச்சி தகவலை கொடுத்தீங்கன்னா சொன்னோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தாங்க மாட்டீங்க. இலகிய மனசுடையவர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நம்ம இடையில் நம்ம சொல்லிடலாம். முதல்ல இந்த வீடியோ பதிவு பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் இல்லையா? இந்த ஐடியா ஏதாவது தோணுச்சா? வேறு ஒன்றும் இல்லைங்க. உக்ரைன் வந்து பயங்கர தீவிரமாக ரெக்யர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இராணுவத்திற்கு. அந்த ரெக்யர்மெண்ட் எடுக்கும்போது கண்ணுக்கு தென்படுற ஆளுங்கள்லாம் இப்போ சிக்கிறதில்ல, அவ்வளோ கிடைக்கிறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாரு, அடித்து தும்சம் பண்ணி உள்ளே போயிட்டு எல்லாம் உள்ளே போய் சேர்த்துறாரு. ஹெல்ப் ஹெல்ப்னு அவரும் ரொம்ப நேரம் கத்துறாரு. இருந்தாலும் விட்டுற மாதிரி இல்லை. இந்த மாதிரி தான் வெளிநாடுகள்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஜெர்மனியில், போலந்தில், அப்படியே இந்த பக்கம் லிதுவேனியா, எல்லா நாட்டிலேயும் இருந்து தயவு செய்து எங்களை ஆளுங்களை சீக்கிரம் அனுப்புங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய வீடியோ பதிவுகள். ஸோ இரண்டாவது வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இந்த அவுடிவிகா பகுதியிலிருந்து நேட்டோனுடைய இராணுவ டேங்குகள், பீரங்கிகள்லாம் இருக்குல்ல, குறிப்பாக ஆப்ரஹாம் டேங்க்கும் லெப்பார்டு டேங்க் எல்லாமே வந்து சாறை சாறையாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. யார்? ரஷ்யா தரப்புலேருந்து. மே 9ஆம் தேதி அந்த பரேட் டே நடக்குது இல்லையா, அந்த பரேட் டேவுக்கும் சரி அவங்க பெரிய ஒரு மியூசியமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேட்டோ நாடுகளோட மியூசியம். இதுவரை ஒரு 500 மில்லியனுக்கான ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம். அனைத்துமே எங்களுடைய மியூசியத்தில் வச்சிடறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பவம் நம்பர் 3 என்ன அப்படின்னா, உக்ரைன் தரப்பில் சப்போஸ் F-16 போர் விமானம் கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா, F-16 போர் விமானம் பறந்த வெளியில் இருக்கும்போது ரஷ்யா ஈஸியாக தாக்கல் நடத்திடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் ரஷ்யா வந்து பலே மாஸ்டர் திட்டத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாமே வந்து under ground, mostly under ground பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கான். அவங்களால கண்டு அப்படி எப்படி கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி இப்படி தேடினா கூட கிடைக்காத அளவுக்கு எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் பெரிய அளவுக்கான திட்டங்களை தீட்டியிருக்கிறாங்கன்னா, அதனால் இந்த திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. கொஞ்சம் அமெரிக்கா தான் மனசு வச்சா பரவாயில்ல, திடீர் திடீர்னு இயர் எண்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்ம ஒரு தகவலை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட சொத்துக்களை இன்னொரு நாட்டில் முடக்கும் போது அது பெரிய நிச்சயமற்ற நிலைமை உருவாகும். அது சமீபத்தில் கடந்த 2 நாட்களாக பேசப்படுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நாடுகள் வந்து அமெரிக்காவுடைய பேங்க் இருக்குது இல்லையா, அமெரிக்காவுடைய ரிசர்வ் பேங்க்கில் தனது தங்கத்தை போயிட்டு இருப்பில் இருக்கக்கூடிய தங்கத்தை அங்கே வச்சுட்டு அமெரிக்காவோட நாணயத்தை வாங்குவாங்க. இப்போ நம்ம எப்படிங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா நான் போயிட்டு தன்னோட கோல்டை வந்து கொடுத்துட்டு அதுக்கு இணையாக நம்ம பணம் கடன் வாங்குறோம் இல்லையா, வட்டிக்கு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா பெரும்பாலும் அமெரிக்காவுடைய டாலர் தானே மையமாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய டாலர் மையமாக இருக்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஏற்றுமதியே இல்லாத நாடுகள் என்ன பண்ணுவாங்க, வேறு வழியே இல்லை, அமெரிக்கா கிட்டே போயிட்டு தங்கத்தை கொடுத்துட்டு அந்த தங்கத்துக்கு பதில் என்ன பண்ணுவாங்கன்னா டாலர் வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் அதை வச்சு அவங்க வணிகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுவரை கொடுத்த நாடுகள் யார் யாருன்னா, Egypt, South Africa, Nigeria, Ghana, Cameroon, Senegal, Algeria, Saudi Arabia. இவங்க தான் பெரிய அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் சமீபத்திய நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, சவுத் ஆஃப்ரிக்கா, எகிப்து, நைஜீரியா இவங்க தான் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் எக்கானமிஸ். ஸோ இவங்க எல்லாமே பிரிக்ஸோட கூட்டமைப்பில் இருக்கிறனால கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம கொடுக்கப்பட்ட தங்கத்தெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா, திடீர்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அது மாதிரி தான் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தங்கமும் ஈராக்கில் இருக்கக்கூடிய தங்கமும், குறிப்பாக சதாம் ஹுசைன் அவர்கள் வந்து வீழ்ச்சி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய டன் கணக்கான தங்கம் வந்து திருடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவில் அங்கே கோல்டு ரிசர்வ் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. நார்மலாகவே சுரங்கங்களோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வேர்ல்டுலேயே அதிகமான தங்கம் வச்சுருக்கிறது அவங்க தானே. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாடுகள் குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை வந்து வித்ட்ரா பண்ண ஆரம்பிக்கிறாங்களாம். ஏன்னா போதும், சப்போஸ் நாளைக்கு திடீர்னு இப்போ ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடைச்சி விற்கிறேன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு இவங்க பேச்சை கேட்காம திடீர்னு நீ எங்கள் பேச்சை கேட்கலாம் முடக்கன்னு சொல்லிட்டா பெரிய பிரச்சனை ஆகிடுமே. இந்த வித்ட்ரா பண்ணுறது வந்து என்ன மாதிரியான உணர்வுகளை உணர்த்துது அப்படின்னா, இதுக்கப்புறம் உலகளாவிய அளவில் அந்த வாணிபம் அப்படின்ற ஒரு ட்ரஸ்டபிலிட்டியே இல்லாமல் போயிடுன்ற ஒரு கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கவலை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல், சப்போஸ் இந்த மாதிரி தங்கத்தை எல்லாமே பேக் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இவங்க வேறு வழியே இல்லாமல் டாலரை அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது போன்ற நாடுகளுக்கு டாலரை அவாய்ட் பண்ணும்போது அவங்களே தனக்கு சூனியம் வச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தற்போதைய நிலவரப்படி அமெரிக்கானுடைய இருப்பாங்க, ரஷ்யானுடைய சொத்துக்கள் வந்து ஒரு 300 மில்லியனுக்கு மேலே முடக்கி கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பயங்கரமான யோசனையில் இருக்காங்க.
யூரோப் யூனியனுமே கொஞ்சம் அப்படியே தடுமாற்றத்தில் இருக்காங்க. அதுக்கான காரணங்களை கூட நான் உங்ககிட்ட நேற்றைய வீடியோ பதிவில் பகிர்ந்திருந்தேன். ஜெர்மனி அதிகமான அங்கே சொத்துக்கள் இருக்கிறனால கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. அது இல்லாமல் இத்தாலி என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் எப்படிங்க எங்கள் சொத்தை முடக்கலான்ற அளவுக்குலாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க பண்ணால் அது நியாயம் தர்மம்னுவாங்க, அவங்க பண்ணால் அதர்மம் அப்படின்வாங்கல்ல. ஸோ பார்க்கலாம். சப்போஸ் கோல்டு ரிசர்வை பேக் எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம ரஷ்யாவுடைய தகவல் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி பார்த்துடலாம். நிறைய கலகலப்பான செய்திகள். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம சீரியஸாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. கொஞ்சம் நீங்களே சீரியஸான மோடுக்கு போயிடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக காசா மருத்துவமனைகளும் சரி, நசர் ஹாஸ்பிட்டல் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், குறிப்பாக 300 மேலே டெட் பாடிஸ் கிடைச்சது எல்லாமே வந்து நாங்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறோம். இஸ்ரேல் மீது நிச்சயம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சீனா சமீப காலமாக இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ரொம்ப தீர்க்கமாகவும் திடகாத்திரமாகவும் எதிராகவும் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். அதே சமயத்தில் ஹமாஸுக்கு வந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காரு. குறிப்பாக வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் வந்து ரியாத்தில் நடக்குது, சவுதி அரேபியாவில் ரியாத்தில் நடக்குது. அங்கே ஒவ்வொரு நாட்டோட தலைவர்களும் வராங்க. அப்போ ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே கலந்துக்கிறாரு. அப்படி கலந்துக்கும் போது இரண்டு தகவல்களை சொல்கிறாரு. முதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த உலகம் அமைதியான சூழ்நிலை போக விரும்புகிறது, இந்த காசா வாரை பொறுத்த வரைக்கும் எண்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். So it's time to decide. யார்? ஹமாஸ். ஹமாஸ் வந்து டிசைட் பண்ண வேண்டிய ஒரு நேரம். ஃபைனலாக நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வாய்ப்பு இருக்கிறது, முதல்ல பிணைய கைதிகளை வெளியிட்டுருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, நேட்டோவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நாங்கள் ரஷ்யாவுக்குள்ளே நுழைவதோ இல்லை ரஷ்யாவை தாக்கல் நடத்துவதோ இல்லை அந்த மாதிரி எண்ணங்களே எங்கள் மனசுக்குள்ளே கிடையவே கிடையாது. எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஏன் அதாவது எங்களுடைய அமைப்பே என்ன அப்படின்னா, ஒரு டிசைனே வந்து பாதுகாப்புக்காக இருக்கப்பட்ட அமைப்பு தான் இது. அதாவது டிஃபென்ஸ் அலையன்ஸ் தான், not attacking alliance, it for only defence alliance. பாதுகாப்புக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் ஒரு தவறான பிரபகண்டாவை பரப்பாதீங்கன்னு இருக்காங்க. ஐயா நீங்கள் தாங்க ஐயா போலந்துன்ற ஒரு நாடு வச்சுக்கிட்டு நீங்கள் விடுற டைலாக்கெல்லாம் பார்த்தா அப்படியே அடித்து துவம்சம் பண்ணி காணாமல் பண்ணிடணுன்ற டைலாக்கெல்லாம் சொல்ல வச்சுட்டு கடைசியில் நேட்டோ நாடுகள் இருக்கிற வரைக்கும் ரஷ்யா ஒன்றும் நெருங்க முடியாதுன்னு சொல்ல வைக்கிற டைலாக்கும் சரி, இல்லை கூடிய விரைவில் ரஷ்யாவை அடி என்ன அடிக்கிறேன்னு சொல்கிற டைலாக்கெல்லாம் சரி, அந்த டைலாக்கெல்லாம் எந்த அளவுக்கு பேச முடியுமோ பேசிட்டு இங்கே வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்மில் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி இல்லை இல்லை நாங்கள் it's only defence alliance not a attacking alliance அப்படின்னா யாருங்க நம்புவாங்க ஐயா? சரி, இந்த இரண்டு தகவல்களில் குறிப்பாக இதே எக்கனாமிக் ஃபாரமில் யூகேனுடைய ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் கேமரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைனலாக நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம், குறிப்பாக இஸ்ரேல் கிட்ட பேசுகிறோம், 40 நாள் சீஸ்ஃபயர் கொண்டு வரோம். இந்த 40 நாள் சீஸ்ஃபயரில் பிணைய கைதிகளை உங்க முழுமையாக விட்டுடணும். அப்புறம் தௌசண்ட்ஸ் ஆஃப் பாலஸ்தீனம் இந்த பக்கம் நாங்கள் விட சொல்லியிருக்கோம். இதுதான் ஃபைனல் டீல். இதில் எந்த கான்ஃப்ளிக்ட்டும் எதுவுமே கிடையாது. மற்றபடி இந்த ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணுறது நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோன்னு இருக்காங்க.
இரண்டு விதமான தகவல் பேசப்பட்டிருக்கிறது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், குறிப்பாக கத்தாரில் கைரோவில் மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடப்பதற்கான கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆக போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு தரப்பில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் தரப்புலேருந்து இல்லை கம்ப்ளீட்டாக இஸ்ரேலுடைய படைகள் முழுமையாக அங்கேருந்து வெளியேறினா மட்டும்தான் நாங்கள் பிணைய கைதிகளை வெளியிடுவோம் அப்படின்னா இது வந்து இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ரஷ்யான்ற பாருங்க, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டெம்பரரியாக ஒரு கோஸ்ட் கார்டியை கிரியேட் பண்ணி உதவிகளை செய்வதற்கு மில்லியன் கணக்கில் செலவு பண்ணிட்டு வந்து இறக்கி வச்சுருக்கிறாங்க. போதாத குறைக்கு நேற்று யூகே வேறு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க, அவங்களுடைய வீரர்களும் உள்ளே அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே அமைதி ஏற்படுத்துறதுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு பெரிய திட்டங்களை தீட்டி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக காசாவிலேருந்து வெளியேறணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஹமாஸ் தரப்பில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், இன்றோ நாளை மறுநாளோ அதுக்கான விளக்கங்கள் கிடைத்துவிடும். ஒரு சில தரப்பில் இல்லை ஒற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லி, ஏன்னா கட்டார்லேருந்தையும் பெரிய அளவுக்கு ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தென்படுகிறது. சரி, பார்க்கலாம். ஹவுதிகள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன பண்ணால் மறுபடியும் ஒரு தாக்குதல். கொஞ்ச நாளாக கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க, இப்போ 2-3 நாளாக தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த இடம் எங்கன்னா டிஜிபூட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து ஸ்கை நியூஸ் அரேபியாவும் ஹல் மைதீனா நியூஸ் சேனலும் வந்து அதெல்லாம் யூகேனுடைய MTO வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. பட் எந்த கப்பல் எவ்வளோ சேதாரம் அடைந்திருக்கிறது, மொத்தம் 4 நடத்தியிருக்காங்க. 4ல் 2 போய் கப்பல் மீது டமார் டுமீர்னு விழுந்து வெடித்திருக்கிறது. அந்த டமார் டுமீர்னு விழுந்து வெடித்ததில் எந்த அளவுக்கான சேதாரங்கள் என்று தெரியவில்லை. முதல் முறையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லெபனானுக்குள்ளார மேலே இருக்கக்கூடிய லெபனானுக்குள்ளே இருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. இஸ்ரேலுக்குள்ளார ஒரு 20 ராக்கெட் ஃபயர் வந்தது. பட் இந்த தடவை ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து அது நாங்கள் இல்லை என்று கூறிவிட்டார்கள். ஹமாஸ் தரப்பிலிருந்து இல்லை இல்லை எங்களுக்கு கொஞ்சம் இடம் பத்தாதனால நாங்கள் லெபனான்லேருந்து நாங்கள் தான் அந்த தாக்கல் நடந்தோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு தாக்குதலை நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. அதே தரப்பில் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு கொஞ்சம் இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று இஸ்ரேலிருந்து இந்த பக்கம் ரஃபா எல்லை பகுதியில் குறிப்பாக கேம்ப் இருக்கிற பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல் 22 பேர் பக்கம் இறந்து போனதாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி அங்கே இருக்கிற அமைச்சகம் சார்பாக வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அங்கே நடந்த நிகழ்வுகள். இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம், சர்ப்ரைஸ் வீடியோவுக்கு போயிடலாம். ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் விசிட்டு ஜெலன்ஸ்கியை வந்து அப்படி கண்ணை தொடச்சிட்டு இப்படி முன்னாடி பார்த்தா திடீர்னு ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் அன்எக்ஸ்பெக்டட் விசிட் அப்படின்னா அதுதாங்க அர்த்தம். அன்எக்ஸ்பெக்டட் விசிட்னா எதுவுமே இல்லை, சொல்லாமல் செய்யாமல் திடீர்னு வந்து மனுஷன் அப்படி கை கட்டினேன் அப்படின்னு நின்றா எப்படி இருக்கும், அப்படி தான் நின்றுருக்கிறாரு. சரி, இவங்களோட டைலாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன யூகிக்கிறீங்களோ அதுதான். பெருசாலாம் இவங்க கிட்டலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதையும் தாண்டி உங்களுடைய ஜாயிண்ட் எக்ஸசைஸ், அதாவது ஜாயிண்ட் எக்ஸசைஸ்னு வருது பாருங்கள், அந்த ரெண்டு பேரும் இணைந்து மீடியாக்கெல்லாம் பேட்டி கொடுப்பாங்கல்ல, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான். 8 தடவை, ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 8 தடவை என்னை வந்து ட்ரை பண்ணாங்க ரஷ்யா. 8 தடவை நான் எஸ்கேப் ஆயிரு. குறிப்பாக புட்டின் அவர்கள் நேரடியாக ட்ரை பண்ணியிருக்கிறார் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. புட்டின் அவர்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து இலக்குகள் மிஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறது அவங்களுக்கு பெரிய விஷயம்லாம் இல்லை, ஈஸியாக தாக்கல் நடத்தி பண்ணிவிடுவாங்க. இது வரைக்கும் ரஷ்யா பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா பண்ணியிருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, ஹெஸ்புல்லாவுக்குள்ளாரையும் ஹெஸ்புல்லா லெபனானுக்குள்ளாரையும் ஒரு சில தாக்கல் நடத்துகிறாங்களா ட்ரோன் தாக்குதல் மூலியமாக. அதை விட இவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல் மூலியமாக இவர் இருக்கிற இடத்த தாக்கல் நடத்தி அடிச்சிருப்பாங்க. சரி, இருந்தாலும் தலைவர் பக்கத்தில் நிற்கிறாரு, ஏதாவது ஒன்று அடித்து விடணுமேன்றதுக்காக ஒன்று அடித்து விட்டுட்டாரா? அடித்து விட்டுட்டாருன்னா ஏதோ கூட்டத்தில் கோவிந்தா போகிறோமோ அவர் சொல்லிட்டாரா? இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, ரஷ்யா பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கான ப்ரிப்ரேஷன் அஃபென்சிவ் பண்ணுறது தயாராக இருக்கிறாங்க. நாங்களும் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டங்களை தீட்டியிருக்கிறோம். நாங்கள் அதுக்கு தான் நான் மொதல் வீடியோ பதிவு காட்டிட்டேன், இவங்களோட திட்டங்கள் என்ன, எந்த அளவுக்கான வீரர்களை பிடித்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவும் அதையும் இவர் சொன்ன டைலாக்கையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வழக்கமான டைலாக் தான், நேட்டோ நாடுகள் இருக்கும் வரை உக்ரைனை வந்து அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்தி விட முடியாது, புடின் அவர்கள் வெற்றி பெற்றால் யூரோப் யூனியனுக்கு ஆபத்து, அந்த டைலாக் வழக்கம் போல் அதே தான் மனப்பாடம் பண்ண டைலாக் தான். அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் மாற்றிலாம் பேச மாட்டாங்க, அதே தான் சொல்லுவாங்க. இன்னொரு பெரிய டைலாக் அப்படின்னா, நேட்டோ நாடுகள் பொறுத்த வரைக்கும் தயாராக இருக்குது, உக்ரைனை இணைப்பதற்கான தயாராக இருக்குது. அது காலம் நேரம் எல்லாமே நல்ல நேரம் எல்லாமே பார்ப்பாங்க அவங்க. அந்த நல்ல நேரம்லாம் பார்த்து அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கான அழைப்புகளை நாங்கள் விடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரம் எப்போ தான் தெரியல, பாவம் மனுஷன் 2022லேருந்து ட்ரை பண்ணிட்டுருக்கிறாரு, அந்த நேரம் எப்போன்னு தெரியல. யூரோப்பியன் யூனியன் இவங்களும் தெரிந்தே இவங்களை தொடர்ந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. தான் நாளைக்கு சேர்ந்துருவாங்க. அது எப்போ தெரியுமா எனக்கு அது இன்னுமே என் கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க. இந்த போர் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு பெரிய பரபரப்புங்க. அந்த ஃபஸ்ட்டு ரஷ்யா வந்து தாக்கல் நடத்தின உடனே என்ன பண்ணாங்க, இவ்வளோ பயங்கரமான ஃப்ளாஷ் நியூஸு என்னென்னா, போடு சரியான ஆட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னப்பா சரியான ஆட்டம்னா, ஜெலன்ஸ்கி வந்து நேட்டோவிலையும் யூரோப்பியன் யூனியனும் இணைய போகிறாங்க. அப்படி ஜெலன்ஸ்கி வந்து யூரோப்பியனுக்கான அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறாரு. சப்போஸ் யூரோப்பியன் இணைச்சிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா யூரோப்பியன் ஒரு நாடு தாக்குனா ஒட்டுமொத்த நாடும் சேர்ந்து வரும். அதில் நேட்டோ வேறு சேர்த்துட்டாங்கன்னா நேட்டோவும் சேர்ந்து வரும்போது ரஷ்யா வந்து சாதாரணமாக வீழ்ச்சி விடுற வச்சிடலாம். பெரிய பயங்கரமான மாஸ்டர் திட்டம். ஜெலன்ஸ்கியும் சரி யூரோப்பியன் யூனியன் வெஸ்டர்ன் நாடுகளும் போட்ட பலே திட்டம் பண்ணாங்க. அந்த பலே திட்டம் இன்னும் எனக்கு ஒன்றும் செயல்படுத்திருப்பா. அப்போ ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அது நியூஸ் என்னால் விவரிக்கவே முடியல. அந்த அளவுக்கான திட்டம், பலே திட்டம், பலே வெள்ளைய தேவான்றாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னாங்க. என்றுமே அந்த 2 வருஷம் கழித்து இன்னுமே அந்த தேஞ்சு போன ரெக்கார்டை எடுத்துகிட்டு வந்து அதே டைலாக்கை சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். இந்த அன்அஃபீஷியல் விசிட்டில் குறிப்பாக இந்த தடவை ஒரு சில உளவு தகவல்களை அடிஷ்னலாக வழங்குவதற்காகவும் இன்னும் கொஞ்சம் முக்கியமான தலைவர்கள் உள்ளே களத்தில் இருக்கிறதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் எனக்கு தெரிஞ்சு தென்படுகிறது. ஸோ பார்க்கலாம். இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, யூரோப் யூனியனுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முதல் முறையாக ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரைட் கிளாஸ் வந்து கரெக்டாக இல்லை, ஃபாலோ பண்ணல, லாவே இல்லை, அதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் இங்கே யூரோப்பியன் கூட சேரணும் அப்படின்னா சட்டத்திட்டங்களை எங்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எங்கள் நாடுன்னா இப்படி தான் இருக்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி சட்டங்கள்லாம் நீங்கள் நிறைவேற்றினா மட்டும் தான் உள்ளே வந்து இணைய முடியும். முதல்ல உங்கள் நாட்டில் ஹியூமன் ரைட்ஸே இல்லையே, ஒரு ஸ்பீச்சுக்கான ஃப்ரீடம் ஸ்பீச் கிடையாது, ஒரு ஃப்ரீடம் ஆஃப் மூமெண்ட்டு கிடையாது, எதுவுமே இல்லை, அப்படியே ஒரு சர்வாதிகாரி மாதிரி தான் தோணுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இமீடியட்டாக ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனை கொஞ்சம் கொண்டு வாங்க, சீரியஸாக அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு ஜெலன்ஸ்கி தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, நோ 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 நோ, நாங்கள் வந்து இப்போ மார்ஷியல் இராணுவ சட்டத்தில் இருக்கிறனால அதை நாங்கள் நிவர்த்தி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நான் ஒரு நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார் அப்படின்னா அவர் பதவி விலகிறவார். அவருக்கு எதிராக அவ்வளோ டென்ஷனில் இருக்காங்க மக்கள். ஏன்னா இவர் எப்போ அந்த போரை நிறுத்துவார்? இன்னொரு பக்கம் 60% ஆதரவே கூட இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நெதன்யாகு அவர்களுக்கான எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கான எதிர்ப்புகள் நிச்சயம் ஜெலன்ஸ்கிக்கு இருக்கும். ஏன்னா இந்த வார அமைதியான சூழ்நிலை கொண்டு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை நாள் தான் எப்படியும் முடியாதுன்னு தெரிஞ்சும் நம்ம சண்டை போட்டுருக்குது என்பது வேறு விதமாக ஏதாவது ஒரு அமைதியை கூட ஏற்படுத்தலான்ற ஒரு எண்ணங்கள் நிச்சயம் இருக்கும். அதற்கான ஒரு மக்கள்கிட்ட கருத்து கணிப்போ இல்லை மக்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரியோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே அங்கே கிடையாது. யாருமே ஜெலன்ஸ்கி எதிர்த்து பேச முடியாது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வராங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் யூரோப்பியன் பொறுத்த வரைக்கும் நாங்கள் உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஹெல்ப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது உதவிகள் இதுக்கப்புறம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் இருக்கிறாங்க. குறிப்பாக இது யாருடைய அழுத்தம் என்றால் ஹங்கேரியனுடைய அழுத்தம். ஹங்கேரியனுடைய தலைவர் விக்டர் ஓர்பன் இருக்கிறார்ல, அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்கள் ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளை சட்டத்திட்டங்களுக்கு என்ன உட்படுத்தியிருக்காங்க, எங்களுடைய மக்கள், யாருடைய மக்கள், ஹங்கேரியனுடைய மக்கள், ஹங்கேரி மொழி பேசும்போது நாங்கள் அங்கே சிறுபான்மையாராக இருக்கிறோம், அங்கே பெரிய அளவுக்கான ஒரு இன பாகுபாடு பார்த்து ரஷ்ய மக்களை எந்த அளவுக்கு தண்டிக்கிறாங்களோ அதே அளவுக்கு எங்கள் மக்களையும் தண்டிக்கிறாங்க, கண்கூடான ஆதாரங்கள் இருக்கிறது. அப்போ எங்களை தண்டிக்கும் போது யூரோப் யூனியன் மக்களை தண்டிக்கிற மாதிரியான ஒரு செயல். அப்படி இருக்கும்போது நம்ம மக்களை தண்டிக்கிறது அவங்களுக்கே நீ பணம் கொடுத்துட்டேன்னா நான் கண்டிப்பாக அப்போஸ் பண்ணுறேன்ட்டார். நீங்கள் ஃபண்டு நீ என்ன மீறி நீ கொடுத்துட்டீங்கன்னா சரி, இதுக்கு நீங்கள் ப்ரூஃப் கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதுதான் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க. இது ஜெலன்ஸ்கிக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறார், இல்லை அதை கொண்டு வரதான் போகிறாருன்னா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் அமெரிக்கா சொல்லிட்டாங்க ஓடி வந்து, நண்பா கவலையப்படாத, 2030 இன்னும் 10 வருஷம் இப்போ உங்களுக்கு இன்னும் 2034 வரைக்குமே உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். அது வரைக்குமே அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் எங்கள் டீம் முழுமையாக உக்ரைனுக்கான சப்போர்ட். நீங்களாக பார்த்து சலிச்சு போய் வேண்டாம் ப்ளீஸ் அமெரிக்கா வெளியே போங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும் தான் நாங்கள் வெளியே போவோம். இப்போ எப்படி ஆப்கானிஸ்தானில் எங்களை வெளியே அனுப்புனாங்களே அந்த மாதிரி நீங்களாக எப்போ வெளியே அனுப்புகிறீங்களோ அது வரைக்கும் நான் உங்கள் கூடயே இருந்து உங்களை வளம் பெற்று உங்களோட ஒரு வசதியை படைத்த நாடாக மாற்றுவது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை மாற்றிடுவேன்றாங்க. அமெரிக்கா உள்ள நுழைஞ்சு இப்போ ஈராக்கை டெவலப் பண்ணுற மாதிரியும் ஆப்கானிஸ்தானை டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களையும் ஓரளவுக்கு வளர்த்தி விட்டுறேன். ஏன்னா நீங்களும் கொஞ்சம் பெரிய நாடாக வளரணும் இல்லையா, அவங்களுக்கு விருப்பம் இருக்காதான் என்ன, அந்த விருப்பத்தின் பேரில் இன்னும் 10 வருஷம் உங்களை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பேசிக்கலான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி வந்து இந்த வேர்ல்டுக்கு ஒரு ப்ரெஷர் நீங்கள் கொடுக்கணும், குறிப்பாக புடின் அவர்களுக்கு. ஏன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய சமுதாயங்கள் ரொம்ப அதிகம், அந்த பக்கம் புடினுக்கான ஆதரவு ரொம்ப ரொம்ப குறைவு. குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் அமைதிக்கான ஒரு மாநாடு நடக்க போகுது இல்லையா, அந்த அமைதிக்கான மாநாடுல எல்லா நாடுகளும் ஒரு ப்ரெஷர் அப்படியே ஒரு அழுத்தத்தை அப்படி கொடுத்தீங்கன்னா புடின் அவர்களுக்கு நிச்சயமாக அவர் வந்து அமைதி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, படைகளை திருப்பி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்களும் கொடுக்குறீங்க. யார் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ என்ன பண்ணுறீங்க, ஒரு அழுத்தத்தை அப்படி நல்லா அப்படி அழுத்தி ஒரு அழுத்தத்தை வந்து புடின் அவர்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ப்ரெஷர் என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டோட அரசாங்கங்கள் ஓஹோ மக்களுங்க பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அதனால் நம்ம புடின் அவர்கள்ட்ட ஃபோனில் பேசி ஐயா கொஞ்சம் அமைதி போங்கன்னு சொல்லலாம் இல்லையா. அதனால் உங்கள்கிட்டயும் அந்த வேல்யூ இருக்கிறது. அதனால் ஜெலன்ஸ்கியோட கோரிக்கையும் அதுதான். ஸோ ஒவ்வொரு மக்களும் அப்படி தட்டி எழுந்தீங்கன்னா போதும் அமைதி ஏற்பட்டுடலான்னு இருக்காங்க. ஆனால் அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை நாங்கள் ரஷ்யாவை அழைக்க மாட்டோம், நாங்கள் மட்டுமே பேசி அமைதி ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எந்த வகையில் எப்படின்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் ரொம்ப சீரியஸாகவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கோங்க. சரி, துருக்கியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உலகத்திலே அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்தில் நம்பர் 1 யாருன்னா அவங்க தான். அப்புறம் தான் ஜெர்மனி, மீதி நாடுகள்லாம். துருக்கி என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய ஒரு சென்ட்ரல் ஹப் ஒன்று க்ரியேட் பண்ணுறாங்க. அந்த ஹப்பு வந்து இந்த பக்கம் ஈராக் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க நான் பார்த்தோம், இந்த பக்கம் துர்க்மெனிஸ்தான்லேருந்து எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போட்டாங்க பார்த்தோம். பட் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ரஷ்யா ஒத்து வரல. ஏன்னா துருக்கியை நம்பாது எப்பயுமே, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் துருக்கியை நம்பவே நம்பாது. ஏன்னா அவங்க நேட்டோ நாடுல இருக்காங்க இல்லையா, அதனால் ஆயுதங்கள் அது இல்லாமல் உக்ரைனுக்கு கொடுக்குறாங்கன்ற நிறைய விஷயங்கள். துருக்கியை வந்து பேச்சுவார்த்தைக்கு யூஸ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் முழுமையாக நம்பாது. அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, துருக்கியை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் அந்த காமன் ஹப்பு உருவாக்குவதற்கு எல்என்ஜி கேஸோட பைப் லைனு ரஷ்யா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. இப்போ அமெரிக்கா கிட்ட கிட்டத்தட்ட எக்ஸன் மொபைல் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டதாகவே சொல்லப்படுகிறது. எக்ஸன் மொபைல் கிட்ட நாங்கள் அக்ரிமெண்ட்டை போடுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இங்கே அமெரிக்கா உள்ள வரும் பட்சத்தில் அப்போ ஈரான் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா ஈரான் கிட்டே பேச்சுவார்த்தை பண்ணி தான் ஈராக் கிட்ட கொண்டு போகிறாங்க. இருந்தாலும் துருக்கி வந்து இந்த இடத்துல அமெரிக்காவை நம்பி உள்ளே கொண்டு வந்து ஒரு கலக்கிறாங்க. ஸோ அதனால தான் துருக்கியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அந்தர்பல்ட்டி ஆரம்பம் அவங்கள பொறுத்த வரைக்கும் மேஜராக இந்த இடத்துல தனது சுயநலத்தை மேக்ஸிமம் பார்ப்பாங்க. மற்றது எல்லாத்தையும் வந்து பொதுநலன்றலாம் ஒரு பாயிண்ட் நையா பைசா அவங்ககிட்ட கிடையாது. <laughs> ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. துருக்கியோட பத்திரிகைகள் வந்து இல்லை அவங்களோட எனர்ஜி மினிஸ்டர் வந்து பேரக்டர் நிறுவனமும் இன்னொன்று சேர்ந்தெல்லாம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு ஃபினான்ஷியல் டைம்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அப்படி எடுக்கப்பட முடிவு வந்து மிகப்பெரிய ஒரு, அது எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அந்த வார்த்தைகள் டக்குன்னு ஃப்ளோவில் வரல, நான் அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடுறேன் நான். என்னென்னா காலையிலே உங்களுக்கு ஸ்காட்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஹம்சா யூசப் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணியிருந்தார். பாகிஸ்தான் பிரஜையானவர் அங்கே அப்புறம் குடியேறி ஆனாலே அவருக்கான ப்ரெஷர் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு, அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒயிட் மக்கள் பெரிய அளவுக்கு அவர் கொஞ்சம் பேசுனதுனால அது கூட ஒரு சில மாறுபட்ட கருத்துக்கள் நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க, அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். பட் அதே சமயத்தில் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் பெரிய அளவுக்கு அவர் வந்து பெரும்பான்மை பெற்று வந்தாரானா பெரும்பான்மை பெற்று வரல, சைடில் அங்கேயும் இங்கேயும் அப்படியே விலைக்கு வாங்கி இப்போ கொஞ்சம் ஆட்சி அமைச்சிட்ருக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்த யூரோப் யூனியன்லேயே ஸ்பெயின் மட்டும்தான் கொஞ்சம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடுகள், அடிக்கடி அறிக்கைகள்லாம் கொஞ்சம் நிறையா விடுறாங்க. UNRWAவுக்கு மற்ற நாடு ஃபண்டிங் கொடுக்கலாம் கூட இவர் கொஞ்சம் ஓடி போய் கொடுக்குறாரு, நிறைய பண்ணுறாரு. அப்பயே நான் நினச்சேன் கண்டிப்பாக இவருக்கான அழுத்தங்கள் நிச்சயம் இருக்கும், ஒரு பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினச்சேன். இன்று மிகப்பெரிய ஒரு அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. பெட்ரோ சாண்டஸ் அவர்களும் அவரோட மனைவியும் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு லஞ்சம் லாவண்யம், அதாவது பெரிய பிரைப் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வெளியே வந்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை ஏற்று இரண்டு போராட்டம், பாதி மக்கள், அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மக்கள் தற்பொழுது யாருக்கு போராடுறாங்கன்னா பெட்ரோ சாண்டஸுக்கு போராடுறாங்க. இந்த பக்கம் மற்ற மக்கள் யாருக்கு போகிறாங்கன்னா அவர் ரிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு போராடுறாங்க. பட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ரிசைன்லாம் பண்ண மாட்டேன், என்னை வந்து அழுத்தி பிடிச்சி சைன் பண்ணாங்க நான் பண்ண மாட்டேன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நோக்கி நம்ம சென்றுட்டு இருக்கிறோம். அமெரிக்கானுடைய ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்றேன். உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுதான்னு பாருங்கள். காரணம் என்னென்னா, அவங்க ஓவராலாக அந்த பர்த் ரேட் இருக்கு இல்லையா, அந்த பர்த் ரேட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு குறைஞ்சி போயிருக்குன்ட்டு. அதாவது 1965லேருந்து 2023 வரைக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட 65லாம் பாருங்கள், இது எல்லாமே மில்லியன் கணக்கில் சொல்கிறாங்க. அப்படியே கீழே வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட பர்த் ரேட்டு டோட்டலாக டிக்ளைன் ஆகிருக்கு. அதாவது பிறப்பு விகிதங்க, பிறப்பு விகிதம் எத்தனை நாள் நம்ம யூரோப்பியனில் குறைஞ்சி போச்சுன்னு பார்த்தோம், ஜப்பானில் பார்த்தோம், தென்கொரியாவில் பார்த்துருந்தோம். பட் அமெரிக்காவிலே அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தகவல் என்னவென்றால், குழந்தை பிறப்பே முற்றிலும் மறுக்கப்பட்டிருக்கிறது, குழந்தை பிறப்பு டோட்டலாகவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓவராலாக ஒரு உமனுக்கு வந்து 1.6 சில்ட்ரன் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அதாவது 2 பேர் சேர்ந்து தான் ஒரு குழந்தைன்ற ஒரு நிலைமை வந்து அங்கே ஃபெர்டிலிட்டியே இருக்கிறது என்ற ஒரு தகவல் அளித்திருக்கிறாங்க. இது எலன் மஸ்க் அவர்கள் கூட ஒரு பெரிய கவலை தெரிவிச்சிருந்தார். இனி அமெரிக்காவோட நிலைமை குழந்தை பிறப்பு என்பது இல்லை என்றால் மிகப்பெரிய கவலைக்குள்ளாக நேரிடும் அப்படின்ற ஒரு வேதனையை தெரிவிச்சிருக்கிறார். ஸோ ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுதான்னு பாருங்கள் நீங்களும். அதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் நான். சரி, ஃபைனலாக நம்ம நெருங்கிட்டோம். இப்போ இரண்டு விஷயங்களை பார்த்துடலாம். சீனா யார் யாருக்கெல்லாம் அதிகமான கடன்களை கொடுத்துருக்காங்கன்ற ஒரு லிஸ்ட் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் 26.6 பில்லியன் அளவு கொடுத்துருக்காங்க டாப் லிஸ்ட்டில். அடுத்து அங்கோலா 21 பில்லியன், ஸ்ரீலங்கா 8.9, எத்தோப்பியா 6.8, கென்யா 6.7, ஜாம்பியா 6.1, பங்களாதேஷ், லாஸ், எகிப்து, நைஜீரியா. இவங்களுக்கு தான் வேர்ல்டு பேங்க் நீங்கள் அந்த லிஸ்ட்டெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. எதுக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, நாங்கள் பொருளாதார போட போகிறோன்னு சொல்ல வராங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பாகிஸ்தானை தன் பக்கம் இழுத்துட்டாங்கன்னா அந்த 26.6 பில்லியனை கொடுக்காம ஏமாற்ற முடியுமா அப்படின்னு கூட பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார தடைகள்ன்ற பேரில் உங்கள் சொத்துக்களை முடக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாவே என்ன அர்த்தம், இந்த மாதிரி கடன் கொடுக்கப்பட்ட தொகையெல்லாம் திருப்பி வருமானு அழுத்த முடியுமா அப்படின்னு கூட பார்ப்பாங்க. பட் பாகிஸ்தான் அப்படி ஒரு நிலைமை எடுக்க முடியுமான்னு அவங்க இன்னும் அதுக்கு மேலே கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ டிக்டாக் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பேன் பண்ணாங்க இல்லையா? இந்த டிக்டாக் பேன் பொறுத்த வரைக்கும் அதிக யூசர்ஸ் யார் அப்படின்னா 2024 இப்போ எடுத்ததில் அமெரிக்கா தாங்க 149 மில்லியன். அதுக்கப்புறம் தான் இந்தோனேசியா, அதுக்கப்புறம் Brazil, Mexico, Vietnam, Russia, Pakistan, Philippines, Thailand, Turkey நம்ம ஆல்ரெடி பேன் பண்ணிட்டோம். ஆனால் இதில் ஒரு பியூட்டி பார்த்தீங்களா, தெரிஞ்சு கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? இது வந்து சீனா ஆப்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் சீனாக்காரங்களே லிஸ்ட்டில் இல்லை டிக்டாக்ல, பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் நம்மளுக்கு மேட்ரு. உருவாக்குபவர்கள் இல்லை, மற்றவர்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் டிக்டாக் மூலியமாக. அதையும் நம்ம இந்த விஷயத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. ஓ அப்படி சொல்கிறேன்னா, ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.